அதாவது சித்த மருத்துவம் மற்றவங்களுக்கு தெரியாமல் போயிடணுன்றதுக்காகவே சொல்லவே மாட்டாங்க யாருக்குமே. அந்த காலத்துல இருந்து உப்புன்னு கூட உப்புன்னு சொல்ல மாட்டாங்க, சோத்துக்கு போகிறதுன்னு சொல்லுவாங்க. அது தெ அது கூட பாருங்க, எப்படி பாருங்க, சோத்துக்கு போடுறதுக்கு மரத்துக்கீரைன்னுவாங்க, முருங்கைக்கீரைன்னு சொல்ல மாட்டாங்க, மரத்துக்கீரைன்னு சொல்லுவாங்க. உனக்கு வந்து தெரி தெரியாத மொழியிலேயே அவங்க பேசிட்டு அவங்க வாழ்ந்துட்டு போயிட்டாங்க மக்கள். இன்னைக்கு நம்ம நாட்டில் நம்ம நாட்டில் தாங்க ரசாயனம் கலந்த மூலிகை செடிகளாக இருக்கிறது இந்தியாவில் மட்டும்தான். இதை வந்து ஆராய்ச்சி மூலமாக கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. இதுக்கு நமக்கு வந்து எளிமையாக சொல்லணும்னு சொன்னால், நம்ம அந்த காலத்தில் பார்ப்போம், அந்த சஞ்சீவி மலையை போய் தூக்கிட்டு வந்தாங்கன்னா எதுக்கு அவ்வளோ விஷயம் அந்த ம செடி கொடியில் இருக்குதுன்னு தான் மலையோட தூக்கிட்டு வராங்க. அதாவது அனுமார் வந்து மலையோட தூக்கிட்டு வந்தது அதுக்கு தான். ஏன்னா அவ்வளோ இருக்குது அதில், அது எல்லாமே அவ்வளோ அது கண்ணுக்கு தெரியுது, இவ்வளோ மூலிகை. அதாவது இந்தியாவில் மட்டும்தாங்க ரசாயனம் கலந்த செடி கூட இருக்குது நம்ம நாட்டில். ஒரே அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொண்டு சொல்கிற பாருங்க, ஆலமரம் இல்லைங்களா? அந்த காலத்தெல்லாம் வந்து போர் புரிஞ்ச ஆலமரத்துக்கு கீழே தான் அந்த அரசர்கள் வந்து அந்த போர் புரிஞ்சவங்களை தங்க வைப்பாங்களாம். ஏன்? அதிலிருந்து வர காற்று வந்து ரேடியேஷன், அதாவது நம்ம அணுக்கதிரை கூட எதிர்க்க சக்தி இருக்குதாங்க ஆலமரத்தினுடைய காற்றுக்கு. ஆலமரத்தினுடைய நுனி இலை இருக்கு இல்லைங்களா, அந்த இது அது வந்து போதை பொருள். அதை எடுத்து கொஞ்சம் மென்று சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அந்த மாதிரி கண்டுபிடிச்சி சொல்கிறத தான் நான் சொல்கிறேன், நான் எனக்கு தெரிஞ்சதை. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதை நமக்கு வந்து வெளிப்படையாக யாருமே சொல்லலாம். இதை பயன்படுத்தி மேலை நாடுகள்லாம் இந்த ஆலமரத்தை எடுத்துன்னு போய் ஏக்கர் கணக்கில் ஒரு மரம் வச்சானா ஒரு ஏக்கர் வரும். அது மாதிரி பல ஏக்கர் இடத்துல வைக்கிறாங்க ஆலமரங்களை வேலை நாட்டுக்காரங்களாம். ஏன்னா நம்ம நாடு அவர் சொன்ன மாதிரி அடிமைப்பட்டு இருந்ததுனால இங்கிருந்து எல்லாத்தையும் எடுத்து போன மாதிரியே நம்மளுடைய எடுத்துன்னு, அதாவது விஷயங்களையும் எடுத்துன்னு போயிட்டாங்க மேலை நாடுகள் எல்லாம் எடுத்துன்னு போய் அவன் அதை வேற வடிவில் நமக்கே எடுத்துன்னு வந்து தருவாங்க. ஆனால் இன்னைக்கு அரசர்கள் அதை பயன்படுத்தினாங்க. போர் புரிஞ்ச உடனே அந்த போர் வீரர்களை ஆலமரத்தடியில் தான் படுக்க வைப்பாங்களாம். ஏன்? அவ்வளோ ஒரு விஷயமான இது இருக்குது அதில். இன்றைக்கும் பாருங்க, மாடு பால் கறந்து கண்ணு போட்டுதுன்னா அதை உறுப்பு எடுத்து அதில் கட்டுவாங்க. ஏன் தெரியுங்களா? அது அவ்வளோ பாய்சனா, அதை எதிர்க்கக்கூடிய சக்தி அந்த ஆலமரத்துக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால தான் ஆலமரத்தில் எடுத்து போய் கட்டுவாங்க. அவ்வளோ கிருமியா எது மாடோட உறுப்புன்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துன்னு போய் ஆலமரத்தில் கட்டுறாங்கன்னா அதை எதிர்க்கக்கூடிய சக்தி அந்த ஆலமரத்துக்கு மட்டும்தான். ஆனால் நமக்கு என்ன சொல்லி வச்சிருந்தாங்க, ஆலமரத்தில் வெட்டினா பால் வரும், அது மாதிரி நிறைய பால் சுரக்கும் மாடு அப்படின்னு சொல்லி தான் அதில் எடுத்துன்னு போய் கட்டினாங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இதுதான். ஆனால் அவங்களுக்கு அந்த சித்த வைத்தியர்களுக்கு தெரியுது இது அவ்வளோ விஷயமானது. உண்மையாங்க அந்த அவ்வளோ கிருமியாங்க அந்த இது. அது நான் படிக்கும்போது ஆலமரம் ஒன்று இருக்கும் ஸ்கூலாண்ட, அதில் எப்படின்னு கட்டினா அதுல இருந்து சுட்டு சுட்டு சுட்டா வரும், ஊத்துற இடமே கருப்பாகும். எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு. அப்போ எவ்வளோ தன்மை இருந்தால் மணலை கூட கருப்பாக்குறது, அதை எடுத்துன்னு வந்து அங்கே கட்டி வச்சிருப்பாங்க. இது ஆலமரத்தினுடைய ஆலமரத்திற்கு அவ்வளோ சிறப்பு இருக்கு. அதே பாருங்க, ஒவ்வொரு மூலிகை செடியும் அதனுடைய பண்பாடும் அது பேர்லயே இருக்கும் பாருங்க. இப்போ நம்ம ராமலிங்கன்னு இருக்கிறோம், ராமலிங்கம் அடிக்கிற மாதிரி பண்பு இருக்கா? கிடையாது. ஆனா கீரைக்கு பாருங்க, குப்பைமேனி, குப்பைமேனின்னு இருக்கும். அது ஏன் தெரியுமா? அதனுடைய தன்மையே அதுல சொல்லுது. குப்பை மாதிரி தோல் ஆயிட்டா கூட அதை ஏழ்ச்சி போட்டா சரியாயிடுமா? அதுக்கு தான் அது குப்பைமேனி. அகத்திக்கீரை, அகம் உள்ள உள்ள இருக்கிற நோயை சரி பண்றது அகத்திக்கீரை. இது மாதிரி ஒவ்வொரு கீரைக்குமே அதனுடைய தன்மையை சேர்த்து அதுல இருக்கும். குப்பைமேனி, அகத்தி, அதாவது பாருங்க, நம்ம தொட்டாச்சிலிங்கன்னு சொல்றோம் பாருங்க, அதுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கு தெரியுங்களா அந்த செடிக்கு. நம்ம ஊருங்களில் பார்த்தீங்கன்னா எல்லா கிராமத்துலேயும் ஒரு தாத்தா செடின்னு ஒன்று இருக்கும். நம்ம காலத்துல சின்ன வயதுல அதை வச்சு இப்படி தட்டுவோம். அதுக்கு இருக்கிற சக எதிர்ப்பு சக்தியான ஒரு அந்த கீரையை நம்ம சாப்பிடவே மாட்டோம். ஆடு மாடுங்க தான் சாப்பிடும். அது இப்போ கண்டுபிடிச்சி சொல்றா, அதை நம்ம சாப்பிடணுன்றான். அது அதெல்லாம் இப்போ காணவே காணோம். நாம போய் எங்கள் கழனியெல்லாம் என் பூர்வீக, நானும் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவன் தான், சொந்த ஊர் படப்பை, நான் சொந்த ஊர் படப்பை. ஆனால் அங்கே நம்ம போய் இப்போ தேடினா அது கிடைக்கலங்க. அந்த செடி பார்த்தா கிடைக்கல. ஒரு மஞ்சள் பூ பூக்கும், வெள்ளை பூ பூக்கும், ரெண்டு இருக்கும். அது இப்போ அந்த ஏரியாவிலே கிடைக்கல. அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு செடிக்குமே அதனுடைய மகத்துவமும் அதுலேயே இருக்குது. அந்த பேரை சொன்னாலே அது அதில் வந்துடும். முருங்கைக்கீரை, முருங்குனா என்ன? முறுக்கு, ஒரு ஒரு உஷ்ணம் உண்டா உண்டாகிற கீரை முருங்கைக்கீரை. அது பாருங்க, அதுலயே பேர்லயே இருக்கு பாருங்க. ஆனா நமக்கு அது யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த கால மரத்துக்கீரைன்னுவாங்க, மரத்துக்காயின்னுவாங்க. இப்போ எங்க ஊர்ல அதுக்கு நான் கேள்விப்பட்டுக்கிறேன், அதனால தான் சொல்றேன். முருங்கைக்கீரைன்னு கூட சொல்ல மாட்டாங்க, மரத்துக்கீரைங்க. ஏன்னா மரத்துல இருந்து கீரை எடுக்கிறது ஒன்னே ஒன்று முருங்கைக்கீரை மட்டும்தான், வேற எந்த கீரை மரத்துல இருக்குது பாருங்க. அதனால அதை மரத்துக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க, மரத்துக்காயின்னுவாங்க. எப்படி வீட்டுல வந்து அவங்க ஹஸ்பண்ட் பேரை சொல்ல மாட்டாங்களோ அதே மாதிரி இது மாதிரி தான் தாத்தா அவங்க ஆயா அவங்க அப்படிதான் அவங்க பேர் முருகேசன் இருந்தா கூட முருங்கா முருங்கீரைன்னு சொல்ல மாட்டாங்க, அவங்க வீட்டுக்கார பேர் வந்துடும் அதில். இந்த மாதிரி அந்த காலத்துல வாழ்ந்துட்டாங்க. அந்த சித்த வைத்தியத்துல இருந்தவங்க எப்படின்னா இந்த விஷயங்கள் வெளியே தெரியாம பையெல்லாம் சொன்ன மாதிரி கவிதை மூலியமா இது மாதிரி எழுதி வச்சாங்களே கட்டி நிறைய பேர் அதை போய் பார்க்கல. இப்போ நம்ம வயசுலயே எனக்கு எப்போ தெரிஞ்சுது, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னதான் இதெல்லாம் தெரிஞ்சுது. இது இந்த ஆலமரம், குப்பைமேனி, இதெல்லாம் என்னென்ன பண்பு, அதனுடைய மகத்துவம் என்ன அப்படின்ட்டு. ஆனா நம்ம திருநாட்டுல மட்டும், இந்திய திருநாட்டுல மட்டும்தாங்க ரசாயன கலந்த மூலிகை இருக்குதுன்னு சொல்லி வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடிச்சு வச்சுக்கிறான். ஆனா அவன் அதை எடுத்துன்னு போக முடியாது, ஏன்னா இது இயற்கையா வர்றது.
பணம், செல்வம், பொண்ணு எல்லாத்தையும் கொள்ளடிச்சு போனான். இதை அடிச்சுன்னு போக முடியல. இதெல்லாம் எடுத்துன்னு போய் வச்சு ஆராய்ச்சி பண்ணி அவன் சொல்றான். அவன் எடுத்துன்னு போய் நடுறான் ஏக்கர் கணக்கில் ஆலமரத்தை. ஏன்னா கதிர்வீச்சு எவ்வளோ பெரிய விஷயங்க, அது எதிர்க்கிற ஒரு சக்தி ஆலமரத்துக்கு இருக்குங்க. இப்போ நாங்கள் அதெல்லாம் இது பண்ணி தான் கோவிலுங்களில் ஆலமரம் இப்போ வச்சுட்டு இருக்கிறோம். மாங்காட்டில் ஒரு ரெண்டு மூணு இடத்துலலாம் வந்து ஆலமரங்களை காசு முந்நூறுரூவா இரநூறு ஐநூறுரூவா சொல்கிறாங்க ஒரு மரம், கண்ணா லைட் லைட்டாக இருக்குது, அதை வாங்கி வைக்கிறோம். ஆனால் அது ஒன்று வச்சா ஒரு ஒரு ஏக்கர் அளவுக்கு வந்துடும். இன்னைக்கு இந்த ஆலமரங்கள் நிறைய இருக்குன்னா திருக்கழுகுன்றம் இருக்கு பாருங்களா, மலை சுற்றி வராங்களா, அது சுற்றி ஒரு ஆலமரம் இருக்கு. அந்த காலத்தெல்லாம் வந்து அரசருங்க அதை வச்சு ஃபுல்லாக ஆலமரமும் நாட்டு மரமும் தான் இருக்கு. அதனால் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த தலைவருக்கும் அண்ணா ஜோதி ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.